அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இந்த வீடியோவில் மரவள்ளிக்கிழங்கு வச்சு மினி பூரி எப்படி பண்ணுறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 400 கிராம் மரவள்ளிக்கிழங்கை தோல் சீவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதை நல்லா துருவிக்கலாம். ஒரு 50 கிராம் ரவையை 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு அதையும் சேர்த்திக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு கப் வெல்லத்தை அதே கப்பில் ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு கொதி வந்தவுடனே வடிகட்டி இதில் சேர்த்திக்க போகிறேன். வெல்லம் கரையிற அளவுக்கு தண்ணி கொதிச்சா போதும். நம்மளுக்கு பாகுபதமெல்லாம் தேவையில்லை. வெல்லத்தில் கொஞ்சம் மண் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்தி நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பணியாரக்கல்லில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்க போகிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் இந்த மாவை ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக உப்பி வருதுன்னு. அந்த ஓரங்கள் எல்லாம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கலர் ரொம்ப டார்க் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி டைம்லேயே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப கலர் மாறுச்சுன்னா ஹார்டாயிரும். இது கச்சாயம் மாதிரி இருக்காது. மினி சைஸ் பூரி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.